நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் ஆருத்ரா தரிசன விழாவையொட்டி அதிகாலை சபா மண்டபத்தில் நடைபெற்ற நடராஜ பெருமானின் திருநடன காட்சியை ஆயிரக்கணக்கானோர் பக்தி பரவசத்துடன் கண்டுகளித்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் சிவபெருமான் திருநடனம் ஆடிய பஞ்ச சபைகளில் ஒன்றான தாமிர சபை அமைந்துள்ளது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆருத்ரா தரிசன திருவிழா வெகு பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆண்டு ஆருத்ரா தரிசன திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்களாக நடைபெற்று வந்த இந்த திருவிழாவின் போது நாள்தோறும் காலை மாலை 2 வேளைகளிலும் பெரிய சபாபதிக்கு திருவெம்பாவை பாடல் பாடி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 10வது நாளான இன்று அதிகாலை நடராஜமூர்த்தி தாமிர சபையில் எழுந்தருளியதை அடுத்து சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் தீபாராதனையும் நடைபெற்றது. இவ்விழாவின் சிகர நிகழ்வான ஆருத்ரா தரிசனமும் பசு தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தாமரை சபா மூர்த்திக்கு திருநடன தீபாராதனை நடத்தப்பட்டு திருவெம்பாவை பாடல்கள் பாடப்பட்டன. பின்னர் தாமிர சபா மண்டபத்தில் சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற தாமிர சபா மூர்த்தியின் திரு தாண்டவ காட்சியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்திற்கு உட்பட்ட திருவாலங்காடு வட ஆரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் நடராஜ பெருமானின் ஐம்பெரும் சபைகளில் முதல் சபையான ரத்தின சபை அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆருத்ரா தரிசன விழா திருக்கோயில் ஸ்தல விருட்சமான ஆலமரத்தின் கீழ் உள்ள ஆருத்ரா மண்டபத்தில் நடராஜ பெருமானுக்கு திருநீர் அபிஷேகத்தில் தொடங்கி அனைத்து பழ வகைகள், நெய், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர், கும்ப கலச நீர் என 36 வகையான பொருட்களை கொண்டு விடிய விடிய அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் ஆடல் வல்லான் நடராஜ பெருமான் எழுந்தருளினார். அதிகாலை 5 மணிக்கு நடைபெற்ற தீபாராதனையை தொடர்ந்து நடராஜ பெருமான் பல்லக்கில் பவனி புறப்பட்டார். கோபுர தரிசன நிகழ்ச்சிக்கு பின் சுவாமி முக்கிய வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இரவு முழுவதும் தொடர்ந்து சாமி தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு பணியில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கச்சபேஸ்வரர் ஆலயத்தில் ஆருத்ராவை முன்னிட்டு நடராஜ பெருமான், சிவகாமி அம்மன் மற்றும் மாணிக்க வாசகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முதலில் 108 வாசனை மூலிகை திரவியங்கள், பின்னர் கதம்ப பொடி, ஆப்பிள், சாத்துக்குடி, பைனாப்பிள், மாதுளை, கொய்யா, சப்போட்டா, பேரிச்சம்பழம் உள்ளிட்ட பல வகையான பழ வகைகள் கொண்டு தட்டு தட்டாக அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் பால், தயிர் ஆகியவை குடம் குடமாக ஊற்றி நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
இரவு 10:30 மணி அளவில் தொடங்கிய இந்த அபிஷேகம் விடிய விடிய தொடர்ந்து நடைபெற்றது. பின்னர் அலங்காரம் செய்து தூப தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் புத்தூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு முத்தாம்பர நாயகி உடனாகிய உருத்திபுரீஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தை முன்னிட்டு அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனாகிய நடராஜ உற்சவர் மூர்த்திக்கு பால், பன்னீர், சந்தனம், திரவிய பொடி, மஞ்சள் பொடி, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், தயிர், இளநீர், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட திரவிய பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.